அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். மூக்கடைப்பு சரி செய்வதற்கான இயற்கையான வழிமுறைகள் என்ன? அது இப்போ இருக்கக்கூடிய ஒரு சீசனலுக்கான ஒரு டிசீஸில் தான் இப்போ நிறைய பேர்த்துக்கு அந்த பிரச்சனை இருக்கக்கூடியதானே. குளிர்காலம் துவங்கிருச்சு, கிளைமேட்டே சில்லுன்னு இருக்கிறனாலேயே மூக்கடைப்பு, சளி, இருமல் தொந்தரவு நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இந்த மூக்கடைப்பு அப்படிங்கிறதுக்கு இரண்டு காரணங்கள், மெயினான காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, மூக்கு சளி பிடிச்சிருக்கிறதுனால அடைச்சி கொள்வது அப்படிங்கிறது ஒரு இது இருக்குங்க. சளி நிறைய நெஞ்சு சளியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இது மாதிரி அடைச்சிருச்சு அப்படின்னா ஏதோ ஒரு நாசி இல்லை ரெண்டு பக்கமே கூட சில பேருக்கு அப்படியே பிளாக் ஆயிரும், வாய் வழியாக சுவாசிக்கிற மாதிரி இருப்பாங்க, இருக்காங்க இல்லைங்களா. என்ன சொல்கிறது, சுவாசமே வந்து பார்த்திங்கன்னா வாய் வழியாக தான். மூக்கு அடைச்சி அது தைலம் அது இதெல்லாம் கண் இதெல்லாம் நிறைய பக்கத்துலேயே வச்சுருப்பாங்க. அது அதெல்லாம் ஸ்மெல் பண்ணாலும் மூக்கில் அப்ளை பண்ணாலும் கொஞ்சம் நேரத்துக்கு தான் ஃப்ரீ ஆகும். மீண்டும் பார்த்திங்கன்னா மூக்கை வந்து ஹோல்டு பண்ணிடும். அப்படி இருக்கு இல்லையா. அப்போது இந்த மூக்கு அடைப்பு உண்டாயிருக்கு சளி ஒரு காரணம், ரைட். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த உள்ளுக்குள்ளே ஒரு சவ்வு படலம் ஒன்று இருக்குது இல்லைங்களா, இந்த எபித்தீலியம் அப்படின்னு ஒரு சவ்வு படலம் இருக்குங்க இந்த மூக்கு இதில். இந்த சவ்வு படலம் வந்து பார்த்திங்கன்னா நீர் கோர்த்து வீங்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு நம்ம கைகளையோ கால்களையோ ஏதோ ஒரு அடிப்பட்டால் வீங்குது இல்லையா, ஏதோ ஒரு பாருங்க கிரிக்கெட்டெல்லாம் விளையாடக்கூடிய சமயங்களில் ஏதோ ஒரு பக்கம் பால் பட்டால் அந்த இடம் அப்படியே புசுன்னு வீங்கிடுது இல்லையா. அதுபோல் இந்த எபித்தீலியம் சவ்வுங்கிறது பார்த்திங்கன்னா நீர் கோர்த்து வீங்கும். அப்படி ஒரு பலூன் மாதிரி கொஞ்சம் உப்பிருச்சுன்னா இப்போ காற்று போகக்கூடிய பாதை அடைபட்டு போயிருமா? ஏன்னா சுவாச குழலே ரொம்ப சின்னதுங்க. அப்போ இந்த எபித்தீலியம் சவ்வு அப்படியே உப்பிருச்சு அப்படின்னா அப்படியே அந்த பொல்லி இருக்கும்போது என்ன கேட்டிங்கன்னா மூச்சு காற்று இயல்பாக போய் வர முடியாமல் அடைச்சும். எதனாலையும் வந்து இப்போ பாருங்கள், சளியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் நீர் கோர்த்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த சவ்வுக்குள்ளே நீர் இருக்கிறனால வந்து மூச்சு விட சிரமம், இது மூக்கடைப்பு தான். அப்போ இப்படி இருக்கும்போது இதை நாம் சரி செய்து கொள்வதற்கு நாம் என்ன செய்யலாம்? இந்த இரண்டுக்குமான தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப எளிமையானதுங்க. இரண்டு தீர்வுகளை நம்ம அதை சரி செய்து கொள்ள முடியும். சளியாக இருந்தாலோ அதே மாதிரி இந்த சவ்வு படத்தில் நீர் கோர்த்து இருந்தாலோ என்ன செய்யலாம் கேட்டிங்கன்னா, உப்பு கரைசல் இருக்குது இல்லைங்களா, ஒரு மிதமான அளவு சூடில் தண்ணீரில் கல் உப்பு இருக்கு இல்லைங்களா, அதை கரைச்சிருங்க. அளவாக நிறைய போட்டுற போகிறீங்க, சும்மா என்ன சொல்கிறீங்க, ஒரு இரநூறு எம்எல் ஒரு வார்ம் வாட்டர் அளவான சூடு. ஏன்னா மூக்கில் விடணும், மூக்கில் ஊற்றணும். அதனால் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கொதிக்க கொதிக்க ஊற்றினா மூக்கு வெந்து போயிடும் இல்லையா. அதனால் ஒரு மிதமான வார்ம் வாட்டர், அதில் வந்து ஒரு கல் உப்பு இரநூறு எம்எல் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு ஒரு முக்கால் டீஸ்பூனுங்கிற உப்பே வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருக்கும். அரை டீஸ்பூன் அல்லது முக்கால் டீஸ்பூன் உப்பு போதும். எது இரநூறு எம்எல் தண்ணிக்கு போட்டுட்டுங்க, கலந்துருங்க. கலந்ததுக்கப்புறம் இந்த மூக்கு அடைப்பு இருக்கும் இல்லைங்களா, அந்த இதில் அப்படியே இந்த சொட்டு மருந்தெல்லாம் மூக்கில் விட்டால் என்ன மாதிரி பண்ணுவோமோ அது மாதிரி கொஞ்சம் விடுங்க. பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் உப்பு போச்சுன்னா நிறைய அரிசி இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டஸ்ட்டுகளாக இருந்தனா வெளியில் கொண்டு வந்துடும். பொதுவாக வீக்கம் இருந்துன்னு வச்சிங்கன்னா வீக்கத்தை நீக்குவதற்கு உப்பு வந்து ஒரு ஒரு சிறந்த நிவாரணி. வீக்கத்தை சீக்கிரம் வந்து உரியக்கூடிய தன்மை உப்பு கொண்டு, ஏன்னா தண்ணி உரியும் இல்லையா. அப்போது வீக்கமாக இருந்தாலும் சரி சளியாக இருந்தாலும் சரிங்க, கரைக்கக்கூடிய ஆற்றல் உப்பு கரைசலுக்கு உண்டு. அது மிதமான வாம்பு வாட்டாக இருக்கணும். மூக்கு வழியாக இப்போ எந்த பக்கம் அடைச்சிருந்தாலும் சரி இப்படி சாய்ச்சிட்டு இந்த பக்கம் கொஞ்சம் விடுங்க. அப்படி கொஞ்சம் விட்டு கொஞ்ச நேரத்தில் வெளியில் வந்துடும். இப்போ உள்ளே எல்லாம் போயிடாது, தானே அடைச்சிருக்காச்சே, கொஞ்ச நேரத்தில் வெளியில் வந்துடும். அதே போல் இந்த பக்கம் சாய்ச்சி இந்த பக்கம் மூக்குக்கு அதே போல் விடுங்க. ஒரு ஒரு மூன்று நான்கு முறை இது மாதிரி விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கோங்க. மறுபடியும் சாயந்தரம் இருக்க விடலாம். காலையில் ஒரு முறை வந்து இந்த மூக்குக்கான இதை வந்து பயிற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி சாயந்தரம் ஒரு முறை பண்ணுங்கள். இந்த மூக்கோட அடைப்பு வந்து நீங்கிருங்க. ஆச்சுங்களா? இரண்டு நாள் மூன்று நாளுக்கு பண்ணிட்டீங்கன்னா போதுங்க, மூக்கடைப்பு பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறம் ஆவி பிடித்தல் அப்படின்னு இன்னொரு வழிமுறை இருக்குங்க. ஆவி பிடித்தல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு சட்டியில் ஒரு பாத்திரத்தில் வந்து சுடு தண்ணியை வந்து தயார் செய்யுங்க. அதில் நான் சொல்லக்கூடிய இலைகள்லாம் அதில் மெயினாக போடணுங்க. நொச்சி இலை, தும்பை இலை, துளசி இலை, கற்பூரவள்ளி இலை, மா இலை, கல்லுப்பு, சிறிது மஞ்சள் தூள், இது எல்லாமே அந்த இதில் சும்மா என்ன சொல்கிறது, இது ஒரு அப்ராக்சிமேட்டான அளவு தாங்க. ஒரு பாத்திரத்தில் நீங்கள் எவ்வளோ தண்ணி எடுத்துக்கிறீங்கன்னா அதில் எல்லாத்துக்கும் ஒரு மூணு நாலு இலை எல்லாம் பேருக்கு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் தண்ணியில் கொதிக்க வச்சதுக்கப்புறம் நல்லா கொதி வந்து ஆவி வரும் இல்லையா, அதை எடுத்து வச்சுட்டு அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய வெளியில் வரக்கூடிய அந்த ஆவியை மட்டும் ஸ்மெல் பண்ணுங்கள். இரண்டு நாசிகளையும் அந்த ஆவி போய் நீங்கள் சுவாசிக்கிற மாதிரி ஸ்மெல் பண்ணிங்கன்னா மூக்கு அடைப்பு என்பது நீர் கோத்திருந்தாலும் சரி, சளியாக இருந்தாலும் சரிங்க, வாரத்தில் இரண்டு முறை வந்து ஆவி பிடிக்க சொல்கிறாது. இந்த குளிர்காலங்களில் அவசியமாக ஆவி பிடிக்க வேண்டிய அவசியம் ரொம்ப நல்லது. இந்த நுண்கிருமிகள்லாம் போய் மூக்கு வழியாக போயிருந்தால் கூட அந்த கிருமிகளை அழிப்பதற்கு இந்த வேது பிடித்தல்னு பேருங்க. ஆவி பிடிக்கிறத வேது பிடித்தல்னு பேர். அவங்க இந்த வழியாக வந்து மூக்குல போகுதா, எந்த கிருமிகள் இந்த சைனஸில் தங்கியிருந்தாலும் சரி, இந்த நெற்றி பக்கம் இருக்கக்கூடிய சைனஸுக்குள்ளே எங்கே இருந்தாலும் சரி, சுவாச பாதையில் எங்கே ஒளிஞ்சிருந்தாலும் இந்த வேது பிடித்தல் மூலமாக அந்த கிருமியெல்லாம் வெளியில் போயிடும், மூக்கடைப்பும் சரியாயிருங்க. ஆக இந்த இரண்டு வழிமுறைகளை பின்பற்றுங்கள், உங்களுக்கு மிகுந்த நன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.